Hello friends, welcome to our channel. இப்போ நான் அன்றைக்கி வந்து ஒரு விதமாக மாங்காய் ஊறுகாய் சொல்லி கொடுத்தேன். இன்றைக்கி ஒரு விதமாக மாங்காய் ஊறுகாய் சொல்ல போகிறேன். இதை வந்து ரெண்டுத்தையும் அரிஞ்சிட்டு நல்லா கொட்டை இல்லாமல் எடுத்துகிட்டு வெயிலில் காய போட்டு வச்சுக்கணும். வெயிலில் காய போடுறத நான் எப்படின்னு காட்டுறேன். இப்போ இந்த ரெண்டு மாங்காவை வெட்டிட்டேன். இதை நான் இப்போ வெயிலில் காய வைக்க போகிறேன். வெயிலில் காய வச்சதுக்கப்புறம் காட்டுறேன். ஏன்னா இது வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மசாலையில் போடணும். மாங்காய் ஒரு நாள் ஃபுல்லாக காஞ்சி இந்த மாதிரி ரொம்ப சின்ன இது ரெண்டு மாங்காய் காஞ்சி இவ்வளோ தான் வந்திருக்கு. இப்போ இதை நான் என்ன பண்ண போகிறேன்னா, அடுப்பில் ஒரு எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். சட்டி காஞ்சோடனே உப்பு போட்டு அதை கொஞ்சம் வறுத்துக்கணும். இப்போ அந்த மாங்காய்க்கு தகுந்த உப்பு போட்டேன். இந்த உப்பை வறுத்துக்கணும். இந்த மாங்காய்க்கு தகுந்த உப்பை கொஞ்சம் சட்டியில் போட்டு வறுத்துக்கணும். வறுத்துட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், 1.25 ஸ்பூன் போட்டுக்கலாம். 1.25 ஸ்பூனு போட்டு இதையும் வறுத்தரணும். இதையும் வறுத்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள் இதையும் போட்டு வறுத்துட்டு நம்ம இப்போ இதில் நல்லெண்ணெய் ஒரு குழிக்கரண்டியை ஊற்றிடலாம். இப்போ இது நல்லா வறுந்துருச்சு. இதை வறுத்துனோன்னே நல்லெண்ணெய் ஒரு குழி, இப்போ நல்லெண்ணெய் ஒரு குழிக்கரண்டி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு அதுக்கு சைமல்டேனியஸாக நம்ம கொஞ்சம் இப்போ இது கொஞ்சம் நல்லா சூடாகணும். இது நல்லா சூடானோடனே பெருங்காயத்தூள் போடணும். பெருங்காயத்தூள் நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளை இந்த எண்ணெயில் கொட்டி வதக்கிட்டேன். வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த காய வச்ச மாங்காவை எடுத்து போடணும். இப்போ நம்ம இந்த காய வச்ச மாங்காவை எடுத்து இதுக்குள்ளே போட வேண்டியதுதான்.
இது போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இப்படியே இருக்கணும். ஒரு 10 நிமிஷம் இருக்குது. இதுக்குள்ளே நம்ம இங்கே வெல்லம் பாகு காய்ச்சிக்கணும். பாருங்கள், வெல்லத்தை பாகு காய்ச்சிக்கணும். ஒரு 150 கிராம் வெல்லத்தை பாகு காய்ச்சிக்கணும். இங்கே பாகு காய்ச்சி அது நல்லா காஞ்சோடனே அது இதுவும் அதுக்குள்ளே இந்த மாங்காவும் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இதில் இதாகிடுச்சு. இப்போ இந்த மாங்காவும் இதில் வந்து நல்லா பிரண்டுடுச்சு, எண்ணெயிலையும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதில் நம்ம இந்த காய்ச்சின பாகை ஊற்ற வேண்டியது தான். இது கொஞ்சம் நல்லா நறுக்கு நறுக்குன்னு சொல்லிட்டு தயிர் சாதத்துக்கு சாம்பார் சாதத்துக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இதை பாருங்கள். இப்போ இதை நான் பாகை எடுத்து இதில் ஊற்ற போகிறேன். இப்போ பாகை இதில் வடிகட்டுறேன். இப்போ பாகை இதில் வடிகட்டிட்டேன். வடிகட்டிட்டு இதை நல்லா இது ஒரு 5 நிமிஷம் இதில் இருக்கட்டும். பாருங்கள், இப்போ மாங்காய் நல்லா வெந்துட்டு இதை அப்படியே இறக்கிட வேண்டியதுதான். இதை வந்து நீங்கள் வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், இது சில சமயம் இது கூட சப்பாத்தி கூட இந்த மசாலையை வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மாங்காய் வந்து தொட்டுக்கிறதுக்கு நறுக்கு நறுக்குன்னு நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. இப்போ நீங்கள் மாங்காவை எடுத்து போட்டோன்னே இந்த மாதிரி தான் இருக்கும். இதை எடுத்து நீங்கள் வந்து ஒரு பாட்டில்லையோ இல்லை ஒரு கிளாஸுக்கு இதுலேயோ எடுத்துகிட்டு ஜாடியிலையோ போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் வேணுமோ வச்சுக்கலாம் நீங்கள். ஏன்னா இது வெல்லம் போட்டுக்கிறதுனால வந்து இது வந்து கெடாது. அதே போல் உப்பும் போட்டிருக்கோம், கெடாது. நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள்.